கர்த்தராகிய தேவன் என் விளக்காயிருக்கிறீர். கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். 2 சாமுவேல் 22:29 எழுதப்பட்டிருக்கும் வாக்குத்தத்தம் உங்களுக்கு உரியது. ஆண்டவர் நமக்கு ஒரு விளக்காயிருக்கிறார். இருளையெல்லாம் அவர் வெளிச்சமாக மாற்றத்தக்கதான விளக்காக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எண்ணெயாக விளங்குகிறார். அவருடைய ஆவியானவரால் நம்மை நிரப்பும் பொழுது ஆண்டவருடைய வெளிச்சம் நமக்குள் பற்றி எரிகிறது. பரிசுத்த ஆவியானவர் அக்கினி ஜுவாலையாகவும் இருக்கிறார். நம் மீது அவர் பற்றி எரிகிறார். அப்போஸ்தலர் 2:4 வாசிக்கிறோம். அவர் சீஷர்கள் மீது இறங்கின பொழுது அக்கினி மயமான நாவுகள் அவள் தலையின் மீது இருந்தது. அவர்கள் வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். மற்ற ஜனங்களுடைய பாஷைகளை பேசினார்கள். தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அதன் மூலம் அந்த பாஷைகளை அறிந்த ஜனங்கள் எல்லாரும், இவர்கள் பேதைகள், பாஷை அறியாதவர்கள், மீன் பிடிக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் உலக மக்களுடைய பாஷைகளை எல்லாம் பேசி அதன் மூலம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்களே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு கூடுகையில் பேதுரு மூலம் வந்த இயேசுவின் வார்த்தை அவர்கள் இருதயத்தை தொட்டு அவர்கள் பாவ உணர்வினால் குத்தப்பட்டு இயேசுவை தகப்பனாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வாழ்க்கை மாறியது. ஆயிரக்கணக்கில் மாறினார்கள். ஆம், பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பும் பொழுது அவர் உங்களுக்கு விளக்காக மாறுகிறார். அவர் இருளை வெளிச்சமாக்குகிறார். அது வரைக்கும் அவர்கள் பயந்து கொண்டு இயேசுவின் பெயரை சொல்லி நாம் அவரை வழிபட்டால் நம்மை கொல்லுவார்களே, அடிப்பார்களே, துன்புறுத்துவார்களே என்று இருந்த நிலைமையில் ஒரு தெய்வீக வெளிச்சம் அவர்களை நிரப்பும்படி பரிசுத்த ஆவியானவர் மூலம் அவர்களுக்கு ஆண்டவருடைய அருள் வெளிப்பட்டது. என்றும் கூட எனக்கு அருமையானவர்களை, இருளில் நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் பெயரை சொல்லுகிறபடியினால் இருள் பொல்லாத ஜனங்கள் மத்தியிலே உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் விளக்காக உங்கள் வாழ்க்கையிலே தோன்றுகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு நிமித்தம் நீங்கள் பற்றி எரியும் ஜுவாலையாக மாறுகிறீர்கள். இயேசுவுக்காக எழும்பி நின்று பிரகாசிக்கும் அவருடைய வெளிச்சமாக மாறுகிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இந்த உலகத்திலே இருள் இருக்கிறது, ஆனால் என்னுடைய வெளிச்சம் அந்த இருளை வெளிச்சமாக்குகிறது. இருள் வெளிச்சமாகிய என்னை பற்றி கொள்வதில்லை, என்னால் நிரப்பப்பட்டிருக்கும் மக்களையும் பற்றி கொள்வதில்லை. அவர்கள் பிரகாசிக்கும் வெளிச்சமாக இருக்கிறார்கள். அப்படியே உங்களையும் ஆண்டவர் வைப்பார். உலக இருள் உங்களை தொடாதபடி காப்பாற்றுவார். இந்த நாளிலும் தைரியமாக உலகத்திற்கு வெளிச்சமாக மாறிவிடுங்கள். ஆண்டவருடைய அருளால் ஒருவருக்கு இந்த பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். ஜான்சன் dhinakaran திருச்சியில் இருந்து எழுதியிருந்தார். மனைவியின் பெயர் ஜூன் பிரியவதி. அவர்களுக்கு 3 பிள்ளைகள். அவர்களுடைய சொந்த வீடு பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று வரும் இடத்திற்கு தூரமாக இருந்தது. ஆகவே அந்த சொந்த வீட்டை ஒரு வக்கீல் அவர்களது குடும்பத்தினருக்கு வாடகைக்கு கொடுத்து விட்டார்கள். பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லும் இடத்திற்கு அருகிலேயே ஒரு வீட்டை பார்த்து தங்கினார்கள். முதல் 4-5 மாதங்கள் வாடகை ஒழுங்காக வந்தது. அதன் பிறகு வாடகை சரியாக வரவில்லை.
போய் கேட்டோம்னா வந்து தரேன், பிஸ்னஸ் டல்லாக இருக்குது, நான் தரேன்னு சொல்லி இது பண்ணாப்புல. அப்புறமேட்டு சரியாக கொடுக்கல. கொடுக்கும்போது ஒரு தகராறு சண்டை பண்ணாப்புல, பிரச்சனைக்கு வந்தாப்புல. அது நிமித்தமாக நாங்கள் போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம்.
போலீஸ்காரர் அவர்களிடம் வந்து விசாரித்து 10 நாட்களில் நாங்கள் வீட்டை காலி பண்ணி விடுகிறோம் என்று வாக்குமூலம் பெற்றார்கள். ஆனால் இந்த 10 நாட்களுக்குள்
பார்த்தீங்கன்னா என் மேலே கேஸை போட்டு நாங்கள் வந்து அடியாள வச்சு மிரட்டுறோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி கேஸ் என் மேலே வழக்கு பதிஞ்சாங்க.
அவருக்கு வீடு திரும்ப கிடைக்குமோ என்ற ஒரு அச்சம் வந்துவிட்டது. அவர் இருந்த வீட்டிற்கு வாடகை கொடுப்பது எப்படி என்றும் கேள்விகள் வந்தது. தூங்க முடியவில்லை, சமாதானம் இல்லை. இதன் மத்தியில் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு திருச்சிக்கு ஓடி வந்தார்கள். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஜெபகோபுரம் வந்த பொழுது ஜெப விண்ணப்பங்களை எழுதி வைத்து ஜெபம் செய்துவிட்டு சென்றார்கள். ஜெப வீரர்கள் அவர்களுக்காக ஊக்கமாக ஜெபித்து ஆறுதல் வார்த்தை கூறினார்கள்.
அது நிமித்தமாக பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஒரு பெரிய அற்புதம் செஞ்சாப்புல. எப்படின்னா எதிரிகள் தங்களுக்கு வெட்டுண்டு மடிய செய்தார் அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பக்கத்தில் குடியிருக்க ஒரு அரசியல்வாதியை அவனுக்கு விரோதமாக எங்கள் வீட்டில் குடியிருக்கணும் விரோதமாக எழுப்புனாப்புல. அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் வந்து சண்டை வந்துச்சு.
வக்கீல் உடனே வீட்டை காலி பண்ணி விடுகிறோம், போட்ட வழக்கை வாபஸ் வாங்கி விடுகிறோம் என்று சொல்லி
அந்த எதிரியே வந்து எங்களுக்கு வாடகை குடியிருந்தவன் வந்து எங்கள்கிட்ட வந்து நான் சமரசத்துக்கு வந்துடுறேன், நான் வீட்டை காலி பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவனே எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாப்புல. இப்படி ஒரு ஜெபத்தின் மூலமாக, ஜெப வீரர்கள் ஜெபித்த ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தாரு. நாங்கள் சொந்த வீட்டில் குடிக்கிற முடியும் ஆண்டவர் கிருபை செய்தார். கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிறேன்.
இப்பொழுது அவர்கள் தங்கள் சொந்த வீட்டிற்கு வந்து தங்கிவிட்டார்கள். எவ்வளோ பெரிய ஆறுதல். அதோடு கூட சகோதரர் ஜான்சன் dhinakaran அவர்கள் குடும்பத்தினர் இன்று இயேசு அழைக்கிறார் ஸ்தானாபதியாக கர்த்தருக்கு ஊழியம் செய்து வருகிறார்கள். என்ன பாக்கியம்! உண்மையில் கர்த்தர் அவர்கள் இருளை வெளிச்சமாக்கி இருக்கிறார். அவருக்கு வெளிச்சமாக விளக்காக ஆண்டவர் இருந்திருக்கிறார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். தைரியமாயிருங்கள். இயேசுப்பா இவர்களுடைய இருளையெல்லாம் வெளிச்சமாக்கும். சகல விதத்திலும் இவர்களுக்கு துணை நில்லும். இழந்தவைகளையெல்லாம் திரும்ப தாரும். செழிப்போடு வாழும்படி செய்யும். அவர்களுக்கு உரிய ஆசீர்வாதம் அவர்களை தேடி வரும்படி செய்யும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், சுகமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.